ஓம் நம சிவாய. மார்கழி மாதம் கடும் பனியும் கனமழையும் பெய்தது. அதை சற்றும் பொருட்படுத்தாமல் சிலையாக குருவின் முன் அருள் வேண்டி அமர்ந்திருந்தார் கந்தப்பர். சீடரின் உறுதி கண்டு உள்ளம் நெகிழ்ந்து போன மௌனகுரு தன் மீது போர்த்தப்பட்டிருந்த கம்பளத்தை எடுத்து அவருக்கு போர்த்திவிட்டார். அத்துடன் உண்மை தத்துவத்தையும் உணர்த்திவிட்டார். அருட்பார்வையாலேயே சீடரை ஆட்கொண்டு தியான நிலையில் அவரை அமரச் செய்து விட்டார். ஞான சூரியன் உதித்து விட்டான். அஞ்ஞான இருள் அகன்றது. சஞ்சலமுற்றிருந்த மனம் சலனமற்று தெளிந்தது. அங்கும் இங்கும் அலைந்த புலன்கள் அசையாமல் நின்றன. நான் அகன்று ஆத்ம தரிசனம் ஆயிற்று. சித்தர்களுக்குரிய யோக தண்டும் யோகப்பட்டையும் பெற்றுக்கொண்டு ஜடாமகுடம் தரித்து மௌன சுவாமிகளிடம் விடை பெற்றுக்கொண்டு ஞான யாத்திரைக்கு புறப்பட்டு விட்டார் ஸ்ரீ கந்தப்ப தேசிகர். சிதம்பரத்திலிருந்து திருவாரூருக்கு வந்து அங்கிருந்த ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமிகளிடம் சிறிது காலம் தங்கி அருளுபதேசம் பெற்றுக்கொண்டு சிக்கல் தலத்திற்கு அருகிலுள்ள பொருள் வைத்த சேரிக்கு வந்தார். அங்கிருந்த ஸ்ரீ உகந்தலிங்க ஞானதேசிகரோடு ஆன்மீக விஷயங்கள் பற்றி உரையாடிவிட்டு மனத்தை ஒரு நிலைப்படுத்தி மௌன நிட்டை கூடி தவமியற்ற ஒரு தக்க இடம் தேடி வடதிசை நோக்கி நடந்தார். அந்த ஞான தபோதனரை வாவென்று அழைத்தது அண்ணாமலை என்னும் கலங்கரை விளக்கம். திருவண்ணாமலையை அடுத்த வேட்டவலத்திற்கு அருகே உள்ள பாக்கத்து மலையிலுள்ள ஒரு குகையில் பல ஆண்டுகள் தவத்தில் ஆழ்ந்திருந்தார் கந்தப்ப தேசிகர். அவ்வூர் வாசியான முத்துசாமி உடையார் சுவாமிகளுக்கு பசும்பால் தந்து உபசரித்து வந்தார். ஒரு நாள் வீடு கட்டுவதற்காக உடையார் நிலத்தை தோண்டவே அவருக்கு புதையல் கிடைத்தது. பெரும் பணக்காரரான உடையாரைக் கண்டு ஊர் மக்கள் பொறாமை கொண்டனர். பொறாமையே பேராசையாக மாறிற்று. கந்தப்பரின் அருளால்தான் உடையாருக்கு பெருந்தனம் கிடைத்தது என்று உறுதியாக நம்பி சுவாமிகளிடம் சென்று தங்களுக்கும் பொருள் வாரி வழங்கும்படி அடிக்கடி தொந்தரவு செய்தனர். ஏகாந்தம் கலைந்ததால் கந்தப்ப தேசிகர் அவ்விடத்தை விட்டு நகர்ந்தார். பின்னர் ஸ்ரீ தேசிகர் ஸ்ரீ திருவண்ணாமலைக்கு தென்மேற்கில் உள்ள கோரக்கநாதர் குளக்கரையில் நிட்டை கூடி இருந்தார். அங்கு மாடு மேய்க்கும் அன்பர்கள் பால் முதலிய பொருட்களை கொண்டு வந்து தேசிகருக்கு அன்புடன் அளிக்க அவரும் உவகையோடு ஏற்றுக்கொண்டார். அவ்வூரில் இருந்த அருணாச்சல செட்டியார் என்பவர் புத்திர பாக்கியம் இல்லாமல் வருந்திக் கொண்டிருந்தார். தவக்கோலத்தில் இருந்த தேசிகரை வணங்கி அவருக்கு தொண்டு புரிந்தால் தனது குறை நீங்கும் என்ற நம்பிக்கை அவருக்கு ஏற்படவே மகானுக்கு கைங்கரியம் செய்து வந்தார். அவரது நம்பிக்கை வீண் போகவில்லை. அருணாச்சலம் செட்டியார் விரைவிலேயே ஓர் ஆண் குழந்தைக்கு தந்தையானார்.
பாக்கத்து மலைக்குகையை விட்டு ஸ்ரீ தேசிகர் வந்ததிலிருந்து முத்துசாமி உடையார் அவரை தரிசிக்காமல் மிகவும் வாடினார். அவர் கனவில் ஒரு நாள் அண்ணாமலையார் தேசிகர் போல் காட்சியளித்து, அன்பனே, நீ வருந்தாதே, நாம் அருணாச்சலத்தின் ஈசான்ய திசையில் இருக்கிறோம், அங்கு வந்து தரிசித்துக்கொள் என்று கூறி மறைந்தார். பின்னர் அண்ணாமலையார் ஸ்ரீ தேசிகரின் கனவில் தோன்றி, ஞானதேசிகா, உன்னை காண ஈசான்ய திசைக்கு ஒரு பக்தனை வரச் சொல்லியிருக்கிறேன், நீ அங்கு போய் காத்திரு என்று கூறி மறைந்தார். அருட்சுடரின் ஆணையை ஏற்று ஈசான்ய தீர்த்தத்தின் தென்கரையிலுள்ள ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழே சிவயோக சமாதியில் அமர்ந்தார் ஞானதேசிகர். முத்துசாமி உடையாரும் அங்கு வந்து தவயோகியை தரிசித்து பெரும் பேறு எய்தினார். ஸ்ரீ ஞானதேசிகர் தம்மை மறந்து சமாதியில் ஆழ்ந்திருக்கும் போது அவருக்கு இடையூறு நேரா வண்ணம் புலி ஒன்று வந்து காவல் காத்து படுத்திருக்கும். அண்ணாமலையாரே புலி வடிவம் தாங்கி தமக்கு காவல் இருக்கிறார் என்று நம்பிய ஸ்ரீ தேசிகர், அண்ணாமலையே, என் அரசே என்று கூறி அப்புலியை அன்புடன் தடவிக் கொடுப்பது வழக்கம். புலியுடன் விளையாடும் புனிதர் என்ற பெயரையும் பெற்றார் தேசிகர். தமது யோக சக்தியால் கரடி வெம்புலி வாயையும் கட்டியவர். தம் பக்தர்களின் உடல் நோயையும் மனநோயையும் தீர்த்து வைத்ததில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. கூடலூரைச் சேர்ந்த புதுப்பாளையம் என்னும் கிராமத்தில் வசித்த நாயக்கர் ஒருவர் சூலை நோயால் அவதியுற்றார். அவர் இப்பெரியாரை அணுகி அவரை பலமுறை வலம் வந்து வணங்கி நோய் நீங்க பெற்றார். அந்த காலத்தில் அந்த பகுதிக்கு கலெக்டராக இருந்தவர் ஐட்டன் என்னும் வெள்ளைக்காரத்துறை. அவர் தேசிகரின் மகிமைகளை கேள்வியுற்று அவரை வந்து தரிசித்தார். மகானின் அருளால் துரையின் காசநோய் இருக்குமிடம் தெரியாமல் மறைந்தது. அதனால் மகிழ்ச்சியுற்ற ஐட்டந்துரை தேசிகருக்கு நிலங்கள் தானமாக அளிக்க விரும்பி அவரிடம் உத்தரவு கேட்டார். ஆனால் தேசிகரோ, பரதேசிக்கு எதற்கு சொத்துக்கள்? அதோ 2 குழந்தைகளுடன் அங்கு ஒரு சம்சாரி இருக்கிறார், அவருக்கு எத்தனை பூமி தானம் செய்தாலும் தகும் என்று கூறி அருணாச்சலேஸ்வரரிடம் போகச் சொன்னார். மற்றொரு சமயம் இந்த கலெக்டர் அலுவல் காரணமாக பெண்ணையாற்றின் தெற்கு கரையில் முகாமிட நேரிட்டது. அச்சமயம் திருவண்ணாமலையில் ரதோற்சவத்தை நடத்தி வைக்கும் பொருட்டு அவர் புறப்பட்டார். ஆனால் பெரும் மழையின் காரணமாக பெண்ணையாற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. அதைக் கண்டு முதலில் திகைத்த துரை குதிரையின் மீதேறி மனத்தில் ஈசான்ய ஞானதேசிகரை தியானித்துக் கொண்டு அப்படியே ஆற்றில் இறங்கிவிட்டார். அந்த கணம் ஓர் அதிசயம் நிகழ்ந்தது. திருவண்ணாமலையில் தமது பர்ணசாலையில் அமர்ந்திருந்த ஞானதேசிகர் திடீரென்று தமது கைகளை தென்புறமாக நீட்டி இடப்பக்கம் தாழ்த்தினார். அருகிலிருந்து இதை கவனித்துக் கொண்டிருந்த ஒரு பக்தர், தாங்கள் இவ்வாறு செய்ய காரணம் என்ன என்று கேட்கவே, எவன் ஆற்றில் இறங்கினாலும் நாம் காப்பாற்ற வேண்டுமாம் என்று கூறி மௌனமாய் இருந்துவிட்டார் தேசிகர். ஐட்டந்துரை வெள்ளத்தில் சிக்காமல் நலமாக வந்து சேர்ந்து தேசிகரை வணங்கி, தங்களுடைய கிருபையால் நான் பிழைத்தேன் என்று கூறி ஆனந்த கண்ணீர் பெருக்கினார்.
மகிமை தொடரும்.